திருச்சியில் கோரிக்கை வலியுறுத்தி பாரதியா மஸ்தூர் சங்கத்தினர் கோரிக்கை ஆர்ப்பாட்டம். பாரதிய மஸ்தூர் சங்கத்தின் சார்பில் திருச்சி மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகம் அருகில் கோரிக்கை வலியுறுத்தி தங்கதுரை தலைமையில் திரளானோர் கோஷம் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் தமிழகம் முழுவதும் மதுக்கடைகளை மூட வேண்டும், மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும், 108 ஆம்புலன்ஸ் ஓட்டுநருக்கு பஞ்சப்படி மற்றும் போனஸ் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஈடுபட்டனர்.
வணக்கம். இந்த மாதம் வணக்கம். இந்த மாதம் பிப்ரவரி 3, 4 பாரதிய மஸ்தூர் சங்கத்தினுடைய தமிழ் மாநாடு மதுரையில் நடைபெற்றது. அதில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை மத்திய அரசும் மாநில அரசும் அமல்படுத்த வேண்டும் என்பதற்காக தமிழகம் முழுவதும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக தீர்மானத்தை நிறைவேற்றக் கோரி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் தமிழகம், பாண்டிச்சேரி மாவட்ட மையங்களில் நடந்து கொண்டிருக்கிறது. முக்கியமாக இந்த தீர்மானத்தினுடைய அடிப்படை விஷயம், பொதுவாக டாஸ்மாக் கடையை மூட வேண்டும், முதல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. டாஸ்மாக்கினால் வருமானம் வருகிறது, அதில் இருந்து நாங்கள் மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை செய்கிறோம் என்று தமிழக அரசு சொல்கிறது. ஒரு மனிதனுடைய உடலில் இருந்து இரத்தத்தை எடுத்துவிட்டு அந்த மனிதனுக்கு குளுக்கோஸ் கொடுப்பது போல இந்த அரசினுடைய செயல்பாடு இருப்பதாக பாரதிய மஸ்தூர் சங்கம் கண்டிக்கிறது. இரண்டாவது தீர்மானம், தமிழகம் முழுக்க இல்லை, பாரத நாடு முழுக்க இருக்கக்கூடிய ஒப்பந்த தொழிலாளர்கள் என்ற முறையில் ஒரு காலத்தில் பாண்டேடு லேபர் என்று இருந்தார்கள், அடிமை தொழிலாளர்கள், அது நீக்கப்பட்டது. அதற்கு பிறகு 1970ஆம் ஆண்டு contract abolition act, regulation act கொண்டு வரப்பட்டது. ஆனால் இப்பொழுது ஒப்பந்த தொழிலாளர்கள் கிட்டத்தட்ட மீண்டும் இந்த நூற்றாண்டில் ஒரு அடிமை தொழிலாளி உருவாக்கக்கூடியதாக இருக்கிறது. அவர்களுக்கு சம்பளம் முறையாக வழங்குவதில்லை. அப்படி சம்பளம் வழங்கினா கூட அந்த சம்பளத்தை முறையாகவும் கொடுப்பதில்லை. இதுவரைக்கும் அவர்களுக்கு ஒவ்வொரு இடங்களிலுமே அவர்களுக்கு கமிஷன் எடுத்துக்கொண்டு நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறது. அவர்களை ஒப்பந்த தொழிலாளர்களைப் போல நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது சரி செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மூன்றாவது தீர்மானம், தமிழகத்தினுடைய ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியில் நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனேயே பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் அமல்படுத்துவோம் என்று கூறினார் தமிழக முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின் ஐயா அவர்கள். ஆனால் அவர் ஐஎன்டிஏ கூட்டணியில் இருக்கிறார். ஐஎன்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய பல மாநிலங்களில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. அவர் ஐஎன்டிஏ கூட்டணியில் இருப்பது உறுதி செய்யப்பட்டால் அவரும் தமிழகத்தில் தங்களது வாக்குறுதியில் கொடுக்கப்பட்ட பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை வைத்து இப்பொழுது கவன ஈர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது.
என்னுடைய பெயர் தங்கராஜ், பாரதிய மஸ்தூர் சங்கத்தினுடைய மாநில அமைப்புச் செயலாளர். நான்காவது தீர்மானம், சம வேலைக்கு சம ஊதியம். இப்போ காவல்துறை இருக்காங்கன்னா பெண்கள் இருக்கலாம், ஆண்களுக்கெல்லாம் சம ஊதியம் கொடுக்குறாங்க. ஆனால் பல இடங்களில் சம வேலைக்கு சம ஊதியம் கொடுப்பதில்லை. உதாரணத்துக்கு ஒப்பந்த தொழிலாளர் 8 மணி நேர வேலையை 12 மணி நேரம் செய்கிறார். அதே நிரந்தர பணியாளர் 8 மணி நேரம் வேலை செய்கிறார். ஆனால் அவருக்கு கொடுக்கக்கூடிய சம்பளத்தில் 20% கூட ஒப்பந்த தொழிலாளருக்கு கொடுக்கப்படுவதில்லை. அவர் தன்னுடைய வேலையை உறுதி செய்வதற்கு அரசு வழங்கக்கூடிய சலுகைகளை கேட்டால் அவர் உடனடியாக வேலையிலிருந்து நீக்கப்படுகிறார். இது மிகப்பெரிய சவாலாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏராளமான ஒப்பந்த தொழிலாளர்கள் வருகின்ற காலகட்டத்திலே அவர்கள் தற்கொலை செய்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அந்த நிலை உருவாகி கொண்டிருக்கிறது. உதாரணத்துக்கு இன்றைக்கி டாஸ்மாக், எல்லாம் டாஸ்மாக் பற்றி பேசுகிறாங்க. ஆனால் டாஸ்மாக்கினுடைய பணிபுரிகிற தொழிலாளிக்கு சார் 12,000 ரூபாய் சம்பளம். 12,000 சம்பளத்தை வாங்க குடும்பம் எப்படி நடத்துவார்? அவர்களுக்கு சரியான சம்பளத்தை கொடுத்து விட்டு அவர்களை நீங்கள் வந்து சரியான வேலை வாங்க வேண்டும். அரசுக்கு வருமானம் ஈட்டக்கூடிய இடத்துல பார்த்தா அவங்களுக்கு வருமானம் இல்லை. 108 ஆம்புலன்ஸ், அவங்களுடைய மற்றவர்களுடைய உயிரை காப்பாற்றக்கூடிய 108னுடைய ஆம்புலன்ஸ் பார்த்தோம்னா ஓட்டக்கூடிய தொழிலாளிக்கு தொழில் பாதுகாப்பு கிடையாது, எப்போ வேணாலும் நிறுத்துவாங்க. இப்படி பழிவாங்கும் நடவடிக்கை இதை நாம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கை. இரண்டாவது பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய தமிழக முதல்வர் அவர்கள் மின்துறை மேலே ரொம்ப கவனமாக இருக்கார். நாங்கள் தனியாருக்கு தாரை வாக்க மாட்டோம் என்று கூறுகிறார். ஆனால் பொதுத்துறை நிறுவனமான BHEL இருக்குது, அதற்கு அந்த ஒப்பந்தத்தை கொடுத்தால் இந்த தொழிலாளர்கள் வந்து இன்னும் அதிகமான தொழிலாளர் வர முடியும், பிற்கப்படலாம். ஆனால் அவர்கள் தனியார் துணைக்கு மாற்றி கொண்டு இருக்கிறார். இதையும் பாரதிய மஸ்தூர் சங்கம் கடுமையாக கண்டிக்கிறது. இப்போ பார்த்தா நாடு முழுக்க இருக்கக்கூடிய FTE, fixed term employee, அதாவது ஒரு வேலை 3 மணி நேரம் அவர் செய்வார், அவர் எந்த பாதாரமே கிடையாது, எந்த வேணாலும் பண்ணுவார், போவார். அதே மாதிரி போக்குவரத்து துறையில் பார்த்தீங்கன்னா தினக்கூலிக்கு ஓட்டுநர்களை அமல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் தனியாருக்கு விரோதமானவர் என்று சொல்லக்கூடிய தமிழக அரசு ஓட்டுநரை தினக்கூலியாக அன்னைக்கு சம்பளம் வாங்கிட்டு அதோடு போயிடுவார். பயணிக்கக்கூடிய பயணிகளுக்கும் பாதுகாப்பு இல்லை, அவருக்கும் பாதுகாப்பு இல்லை. இப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறது. அதே மாதிரி சுற்றுப்புற சூழல், நாட்டில் மிகப்பெரிய பிரச்சனை சுற்றுப்புற சூழல் வந்து தமிழக அரசாங்கத்துக்கு சொல்லலை, சுற்றுப்புற சூழலை நீர், நிலம், காற்றை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு பாரதிய மஸ்தூர் சங்கத்தின் தொழிலாளர்களுக்கு, சமுதாயத்துக்கு இருக்கிறது என்று சொல்லி பாரதிய மஸ்தூர் சங்கம் விழிப்புணர்வை நடத்தும் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. வேறு ஏதாவது கேட்கணும் கேட்கலாம்.